திரு நாகப்பன் அவர்கள் திரு ஜெகநாதன் அவர்களுக்கு பொன்னாடை பொருத்துகிறார்.
மதிப்பிற்குரிய என்னுடைய குருநாதர் திரு டைரக்டர் சங்கர் சார் அவர்களே, கவியரசு கண்ணதாசன் அவர்கள் தயாரித்து எழுதிய கவலை இல்லாத மனிதன், சிவகங்கை சீமை போன்ற அற்புதமான படங்களை இயக்கிய என்னுடைய குருநாதர் சங்கர் சார் அவர்களே, திரு இலக்கிய சித்தர் வலம்புரி ஜான் அவர்களே, அற்புதமான நடிகை ஸ்ரீமதி தேவிகா அவர்களே, இங்கே கண்ணதாசன் மையத்தின் டாக்டர் சரஸ்வதி ராமநாதன் அவர்களே, காவிரி மைந்தன் அவர்களே, இங்கே அரங்கத்தில் அமர்ந்திருக்கும் என்னுடைய மற்றொரு குருநாதர் தற்போது புத்தக வெளியீட்டின் போது புத்தகம் வாங்கிய திரு மா லட்சுமணன் அவர்களே, மற்றும் இங்குள்ள அனைத்து அன்புள்ளங்களே, உங்கள் அனைவருக்கும் முதற்கண் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த கண்ணதாசன் மையத்தில் இவ்வளவு சிறப்பாக ஒரு விழா நடப்பது எனக்கு மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கிறது. இந்த விழாவில் பங்கு கொள்ளுமாறு என்னையும் கேட்டதுக்கு அதைவிட நான் மிகவும் மகிழ்ந்தேன். ஏனென்றால் கவிஞர் கண்ணதாசன் அவர்கள் பாடல் எழுதும்போது நான் பலமுறை உடன் இருந்திருக்கிறேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுகளிலே ஜூபிட்டரில் எடுக்கும்போதே நான் உதவி டைரக்டராக இருந்தபோது அவர் அருகே அமர்ந்து அவருடைய சொல்லோவியத்தை நான் பேப்பரில் வடித்திருக்கிறேன். அதுபோல் அண்ணன் அமரர் எம்ஜிஆர் அவர்கள் நடித்த மாட்டுக்கார வேலன் படத்தில் நான் உதவி டைரக்டராக இருக்கும்போது அவர் ஒரு அற்புதமான பாடல் எழுத வந்தார். ஒரு பக்கம் பார்க்கிறா ஒரு கண்ணை சிமிட்டுறா என்ற பாட்டை அப்போதும் உடனிருந்தேன். பிறகு நான் டைரக்டரான பிறகு இதயம் பார்க்கிறது என்ற படத்துக்கு அவர் பாடல் எழுதியிருந்தார். இந்த மாதிரி அவரோடு எனக்கு நீண்ட நெடுங்காலம் தொடர்பு இருக்கிறது. அந்த சூழ்நிலையில் இந்த விழாவில் பங்கு கொள்வதற்கு நான் பெரிதும் மகிழ்ந்தேன். இந்த விழா அவருக்கு எதற்காக எடுக்கிறார்கள், அப்படி அவர் சாதித்தது என்ன என்று சிந்தித்தோமானால் ஒரே வரியில் பதில் சொல்லலாம். ஆனால் நாம் சொல்வதை விட கவிஞர் கண்ணதாசன் அவர்களை பற்றி கவிஞர் வாலி ஒன்று கூறியிருந்தார். அந்த அற்புதமான வரிகளை உங்களிடையே நான் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். அது ஒரு இனிய சம்பவம். இப்போது இங்கே மேடைக்கு வந்த திரு மா லட்சுமணன் அவர்கள் என்னுடைய குருநாதர் ப நீலகண்டன் சார் அவரிடம் உதவி டைரக்டராகவும் துணை டைரக்டராகவும் ஆல்ரவுண்டராகவும் இருந்தார். அப்போது நான் உதவி டைரக்டராக இருந்தேன். இதயம் அப்போது கவிஞர் வாலி அவர்கள் பா நீலகண்டன் சார் அவரிடம் முதன் முதலாக பாட்டு எழுதியிருந்தார், சிரிக்கின்றாள் இன்று சிரிக்கின்றாள் என்று. அப்போது மா லட்சுமணன் அவர்களிடம் நான் பாட்டு எழுதி ஓகே படம் பதிவுமாகிவிட்டது, வேறு தயாரிப்பாளர்களிடம் என்னை அழைத்து செல், நான் பாட்டு எழுத வேண்டும் என்று கூறியிருந்தார். மா லட்சுமணன் அவர்கள் ஒரு நகைச்சுவை மிக்க ஒரு நல்ல மனிதர், பிறருக்கு உபகாரம் செய்வதில் பெரும் வாக்கியம் செய்தவர். அப்படி இருக்கும்போது அவர் ஒரு டாக்ஸியில் அழைத்து கொண்டு வெவ்வேறு தயாரிப்பாளர்களிடம் அழைத்து சென்று இவர் எங்கள் டைரக்டரிடம் பாட்டு எழுதியிருக்கிறார் என்றெல்லாம் சொல்லி கொண்டு வரும்போது ஆழ்வார்பேட்டை வந்தது. அப்போது தேவர் ஓட்டல் என்ற ஒரு ஓட்டல் இருந்தது. அது கவிஞர் கண்ணதாசன் அவர்களுக்கு சொந்தமானது. அங்கே வரும்போது இங்கே ஒரு தயாரிப்பாளர் இருக்கிறார், அவரிடம் நான் உன்னை அறிமுகப்படுத்துகிறேன், ஆனால் நீ என்ன தலைகளாக நின்றாலும் அவர் உனக்கு பாட்டு எழுத வாய்ப்பு தரமாட்டார் என்று கூறினார். உடனே கவிஞர் வாலி அவர்கள், அதெல்லாம் நான் பார்த்து கொள்கிறேன், நீ தயாரிப்பாளரிடம் அழைத்து செல் என்றார். சரி என்று இருவரும் உள்ளே போனபோது அங்கே தேவர் அரங்கம் என்று ஒரு அரங்கம் இருந்தது. அங்கே கவிஞர் கண்ணதாசன் அவர்கள் அமர்ந்திருந்தார்கள். கண்ணதாசன் அவர்களை பார்த்தவுடன் இவர்தான் தயாரிப்பாளர் என்று அறிமுகப்படுத்தினார் மா லட்சுமணன் வேண்டும் என்று. உடனே கவிஞர் அவர்கள் இவர் யார் என்று கேட்டார். இவர் கவிஞர் வாலி, ஸ்ரீரங்கத்திலிருந்து வந்திருக்கிறார், நம்முடைய டைரக்டர் நீலகண்டன் சார் படங்களில் பாட்டெல்லாம் எழுதியிருக்கிறார் என்று கூறினார். இங்கே ஒரு பாட்டு சொல்லும் என்று கவிஞர் கேட்டார். அப்போது கண்ணதாசன் அவர்களை பற்றி கவிஞர் வாலி கூறியது, காட்டுக்குள் தேனீக்கள் கூட்டுக்குள் வைத்ததை, காட்டுக்குள் தேனீக்கள் கூட்டுக்குள் வைத்ததை பாட்டுக்குள் வைத்த பாவேந்தே வணக்கம் என்று கூறினார். பாட்டில் தேனை வச்சார் அப்படிங்கிறத மிகவும் சுலோ சுவையாகவும் மிகவும் இனிமையாகவும் கூறினார். அப்பேற்பட்ட கவிஞர் கண்ணதாசன் அவர்களுடைய இந்த விழாவில் பங்கு கொள்வதில் நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். அந்த தேன் என்று சொன்னதால் தான் பார்த்தேன் சிரித்தேன் பக்கம் வர துடித்தேன் என்று தேனை வைத்தே அவர் கூட பாட்டு எழுதியிருந்தார். அப்பேற்பட்ட கண்ணதாசன் அவர்கள் அந்த தேன் ஏன் சொல்கிறேன் என்றால், தேன் ஒரே ஒரு சொட்டை நீங்கள் சுவைத்தால் போதும், அந்த தேனுடைய அனைத்து ருசிகளையும் நீங்கள் அறியலாம். அதுபோல கவிஞர் கண்ணதாசன் அவர்கள் பாடல்களிலாகட்டும் வசனங்களிலாகட்டும் அந்த தேன் போன்ற ஒரு சுவையை கொடுத்தார், சுருக்கமாகவும் கொடுத்தார். அவர் எழுதிய குட்டி கதைகள் என்ற ஒரு நூலை நான் படித்தபோது மிகவும் ரசித்தேன். இரண்டே இரண்டு வரிகளிலெல்லாம் அற்புதமான கருத்துக்களை சொல்லியிருந்தார். அப்போது கவிஞர் கண்ணதாசன் அவர்களிடம் ஒருவன் கேட்கிறான், சாவு என்றால் என்ன? அதற்கு கவிஞர், சாவு வாழ்வின் முடிவு. உடனே அவர் சிந்தித்து வாழ்வின் முடிவு என்று யோசித்துவிட்டு, அப்படியானால் வாழ்வு என்றால் என்ன என்று கேட்கிறார். அதற்கு கவிஞர் கண்ணதாசன், வாழ்வு என்றால் என்ன, அது சாவின் தொடக்கம் என்று கூறினார். இதை வாழ்வின் முடிவு என்றால் அதை சாவின் தொடக்கம் என்று ஒரு அற்புதமான கருத்துக்களை இரண்டு இரண்டு வார்த்தைகளில் மிகவும் அற்புதமாக கூறிய ஒரு கவிஞர் உண்டு என்றால் அது கவிஞர் கண்ணதாசன் அவர்களைத்தான் கூற வேண்டும். இன்னும் இது போன்று பல விஷயங்களை சொல்லலாம். ஒரு திரைப்பட டைரக்டர் என்ற முறையில் நான் இதயம் பார்க்கிறது என்ற ஒரு படம் டைரக்ட் செய்தேன். திருவாளர் ஜெய்சங்கர் சார் அவர்களுடைய நூறாவது படம். அந்த படத்தில் அவர் குருடனாக நடித்தார். உலகத்தை கண்களால் பார்க்க இயலாது, அதனால் இதயத்தால் பார்க்கிறான் குருடன் என்பதற்கேற்ப இதயம் பார்க்கிறது என்ற ஒரு படம் எடுத்தோம். அந்த படத்தில் அந்த குருட்டு கதாநாயகன் அந்த பிளைண்ட் ஸ்கூலில் உள்ள குருட்டு குழந்தைகளோடு மகிழ்ச்சியாக இருக்கிறான். இதுதான் சுச்சுவேஷன். அது மேன் லிவ்ஸ் ஆன் ஹோப்ஸ் என்று சொல்வார்களே, அதை போல ஏதோ ஒரு இதில் அவர்கள் வாழ்கிறார்கள் மகிழ்ச்சியாக. இந்த இடத்துல ஒரு பாட்டு வேண்டும் என்று சொன்னோம். அவர் சொன்னதுதான் தாமதம். உடனே அவர் ஒரு அற்புதமான கருத்தை இரண்டே வரிகளில் கூறினார். யானையின் பலம் எதிலே தும்பிக்கையிலே, மனிதனோட பலம் எதிலே நம்பிக்கையிலே. அதுபோல ஒரு அற்புதமான கருத்துக்களை எல்லாம் மிகவும் தெள்ளத் தெளிவாக சுருக்க சுருங்க கூறி மாபெரும் புகழ் பெற்றவர் கவிஞர் கண்ணதாசன் அவர்கள். அந்த கவிஞர் கண்ணதாசன் அவர்களுடைய இந்த விழாவிலே பங்கு கொள்ள எனக்கு வாய்ப்பளித்தமைக்கு என்னுடைய நன்றியை கண்ணதாசன் மையத்துக்கு அதற்கு தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். வணக்கம்.